எங்கள் அன்பு தளபதியின் ஆணைக்கிணங்க எங்கள் பொதுச் செயலாளரின் ஆலோசனைப்படி நம்ம கேரளா மாநிலத்தில் வயநாட்டில் நடந்த நிலச்சரிவில் நம்மளோட சகோதர சகோதரிகள் நிறைய பேர் தன்னுடைய உறவுகளையும் உடைமைகளையும் வீடுகளையும் இழந்து தவிக்கிறாங்க. அவங்களுக்கு நம்மளால முடிந்த இயன்ற உதவியை செய்யறதுக்காக இந்த ஒரு கலெக்ஷன் பாயிண்ட் போட்டிருக்கோம். இந்த பகுதியை சேர்ந்த நல்லுள்ளம் கொண்ட மக்கள் வந்து தங்களால் இயன்ற உதவிகளை இங்கே வந்து கொடையா செலுத்தலாம்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஒரு ஃபைவ் டேஸ் பேக் பார்த்தீங்கன்னா ட்விட்டர் பேஜில், அதாவது நம்ம டிவிகே தளபதி விஜய் அண்ணனோட தமிழக வெற்றி கழகத்தோட ட்விட்டர் பேஜ்லேயும் இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் வந்தது. அதாவது வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. ஸோ அதை நினச்சோன்னா வருத்தமாக இருக்குது. அவங்க குடும்பத்துக்கும் அதில் அங்கே இறந்த குடும்பத்துக்கும் எல்லாருக்கும் வருத்தத்தை தெரிவிக்கிறேன். கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தேவையான எல்லா ரிலீஃப் மெட்டீரியலும் எல்லாத்தையும் பண்ணணும்னு சொல்லி தளபதி விஜய் சைட்லேருந்து ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். ஸோ அது வரைக்கும் யாருக்குமே தெரியல. எனக்கு தெரிஞ்சு முக்கியமாக தமிழ்நாட்டில் எனக்கு கேரளா அப்டேட்ஸ் எல்லாம் நிறைய தெரியும். இருந்தாலும் எனக்கு கூட தளபதி விஜயனோட போஸ்ட் வந்த உடனே தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் அங்கே நடந்துன்னு தெரியுது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டேவே பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்ஸில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி எட்டு ஏக்கர் கிட்ட பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு, உள்ளே நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் டே பை டே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் ஃபஸ்ட்டு நூறு பேர் இறந்துட்டாங்க நாங்கள், அப்புறம் இரநூறு பேர், அப்புறம் டோட்டல் முந்நூற்றி பதினேழு பேர், இப்போ எத்தனைன்னு தெரியல கரண்டில் அவ்வளோ பேர் இறந்துட்டாங்க. நிறைய பேர் மண்ணுக்கடியில் மாட்டியிருக்காங்க, குழந்தைகள், வீடெல்லாம் சரிஞ்சு போச்சு. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ரொம்ப வருத்தமாக இருந்ததுன்னு சொல்லலாம். அதை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுற எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டோம். எந்த நலத்திட்ட உதவியும் நம்ம அதுக்கப்புறம் பண்ணலை. ஸோ ரொம்ப வருத்தமாக இருந்தது. அப்புறம் கேரளாவில் சிஎம் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து அதில் எல்லாமே ஃபண்டு போடலாம், ப்ராப்பராக இருக்கும்னு சொல்லி நியூஸஸ் வர ஆரம்பிச்சு. அதுக்குள்ளே நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள், அதாவது வயநாட்டில் இருக்கிற பசங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டை போட்டு ஹெல்மெட்டை போட்டு இறங்கிட்டாங்க, உள்ள களப்பணியில் இறங்கிட்டாங்க. எப்பவுமே நம்ம விஜய் அண்ணனை பொறுத்தவரைக்கும் அதாங்க, எப்போவுமே ஃப்ளட்டு வந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயம் வந்தாலும் இம்மீடியட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க உள்ளே இறங்கிடுவாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல இறங்கி நிறைய பேர் காப்பாற்றுற, அதாவது மீட்பு பணியில் ஏற்பட்டிருக்காங்க. ஸோ தலைமை கிட்டேருந்து, அதாவது கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா பல மாவட்ட தலைவருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, வயநாட்டில் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணணுன்ட்டு. இப்போ சென்னைன்னு பொறுத்த வரைக்கும் நிறைய இடம் இருக்குது. வயநாடுன்னு சொன்னீங்கன்னா ஒரு சின்ன சிறிய பகுதி தான். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குது, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் குறிப்பிட்ட இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு, ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அவங்களோட இன்டர்வியூஸ் எல்லாம் நான் ரீசெண்டாக பார்த்தேன். பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஸோ இப்போ கோயம்புத்தூரில் நேற்று கூட அந்த மாவட்ட இளைஞரணி தலைவர் அவர்கிட்ட நைட்டு மெசேஜ் பண்ணும்போது ஒரு நிறைய விஷயங்கள் சொன்னார். அவரோட வீடியோஸ் எல்லாம் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். கோவை தெற்கு மாவட்ட தலைவர் விக்கி அண்ணாவும் இளைஞரணி தலைவர் பாபு அண்ணா அவங்களோட தலைமையில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து நிறைய பொருட்கள் அனுப்பப்பட்டிருக்கு. ஸோ அது என்னென்ன பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயம் நம்ம பண்ணணுன்றனால யாருமே பண்ணலாங்க. அங்கே என்ன தேவை, அந்த ஊருக்கு ஃபோன் பண்ணி அங்கே இருக்கிற நம்ம தோழர்கள்கிட்ட பேசி அந்த ஊருக்கு என்ன தேவை. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ பார்த்தேன், வயநாடு ஒரு நண்பர் போட்டிருந்தாரு, தயவு செஞ்சு வாட்டர் பாட்டில்ஸ் அனுப்பாதீங்க, அதே மாதிரி கெட்டு போகிற பொருள் எதுவுமே அனுப்பாதீங்க, ஒரு நாளில் ரெண்டு நாளில் கெட்டு போகிற பொருளாக அனுப்பாதீங்க, அதெல்லாம் ஏகப்பட்ட வந்து கிடக்குதுன்னு சொல்லி வீடியோவில் காட்டினார். பார்த்தா ஏகப்பட்ட பாட்டில்ஸ், பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு, ஃபுல்லாக தண்ணி, அதெல்லாம் பஞ்சமே இல்லை தண்ணிக்கு அங்கே. ஸோ அதனால் தண்ணி நிறைய அனு அனுப்பாதீங்க, வாட்டர் பாட்டில்ஸ் தேவையே கிடையாது. குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான பொருள், அப்புறம் மாவு, இந்த மாதிரி பொருட்கள் சாப்பிட்றதுக்கு பொருள், அவங்களுக்கு தேவையான, ஆனால் வீடு நாஸ்தியாச்சு. ஸோ அவங்களுக்கு தேவை தலகாணி, போர்வை, செருப்பு, இதெல்லாம் தான் தேவைன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். ஸோ நம்ம தோழர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான விஷயங்கள் தலகாணி, அப்புறம் போர்வை, இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், போர்வை, அப்புறமா ப்ளீச்சிங் பவுட்ரு, வீடு க்ளீன் பண்ணுறதுக்கான மோப்பு, இந்த மாதிரி இப்போ இப்போ அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து கண்டுபிடிச்சி கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி காலையில் பொதுச் செயலாளர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தளபதி சொல்லியிருக்காரு, நீங்கள் பொருள் அனுப்பணும், அவங்களுக்கு என்ன தேவைன்றதை பார்த்து லிஸ்ட்டு பார்த்துட்டு அனுப்பிச்சி விடுங்கன்னு சொல்லியிருக்காரு. வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா கோ கோயம்புத்தூர்லேருந்து நம்ம தோழர்கள் அந்த மக்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ரெடி பண்ணி ஒரு வண்டியில் கட்டி அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. ஸோ இதுதாங்க நம்ம சொந்தங்கன்னு சொல்லலாம். இதே மாதிரி சிவகங்கையில் பார்த்தீங்கன்னா டாக்டர் பிரபு நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு முகாம் மாதிரியே போட்டு பொதுமக்கள் உங்களுக்கு யாருக்கு கொடுக்க நினைக்கணுமோ எடுத்துகிட்டு வந்து கொடுங்க, நான் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நாங்கள் குறிப்பிட்ட பொருட்கள் நிறைய வந்து வண்டியில் ஏற்றி அனுப்புகிறோம். ஸோ உங்ககிட்ட ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கொடுங்க. இப்போ நீங்கள் கொடுக்கணும்னு நினைப்பீங்க, இப்போ தனிநபர் ஒருத்தர் நினைப்பார், ஸோ நம்ம இதை கொடுக்கணும், எப்படி அனுப்புறது, எந்த வண்டியில் அனுப்புறது, எப்படி போனால் கரெக்டாக சேருமான்னு சொல்லி நிறைய பேர் கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம எந்த கட்சியுமே போடலைங்க இந்த மாதிரி முகாம். எந்த இவ்வளோ ஆளுங்கட்சி இருக்குது, இத்தனை பேர் நம்ம தமிழகத்தில் இருந்தோம், யாருமே சிந்திக்காத விஷயத்த தமிழக வெற்றி கழகம் செஞ்சிருக்கு. ஒரு முகாம் போட்டோன்னே அந்த முகாமுக்கு ஏகப்பட்ட பேர் என்கொயரி பண்ணி நிறைய பேர் பொருள், பொதுமக்கள் நிறைய பேர் பொருள் கொடுத்து, ஸோ அந்த பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வயநாட்டில் இருக்க முகாமுக்கு போயிருக்கு. ஸோ எல்லாருமே செம ஹாப்பின்னு சொல்லலாம். அதே மாதிரி கேரளாவில் இருக்கிற தளபதி ஃபேன்ஸும் சரி, எல்லாருமே இதுக்கு முன் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு இடத்துக்கு, அதாவது கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகாலாம் கிடையாதுங்க, மக்கள், ஜனங்க, ஹியூமன், அதை பார்த்துட்டு நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்கள் இறங்கி வேலை செய்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் ஒவ்வொன்று அனுப்பும்போது எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பினஸ் இருக்குது. ஏன்னா நம்ம அண்ணன் கூட நம்ம இவ்வளோ வருஷம் ட்ராவல் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நாமளும் ஒரு பங்காக இருக்கணும்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அதனால இமீடியட்டாக இந்த வீடியோ உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சேன். ஸோ இந்த நேரத்தில் வயநாட்டில் உயிரிழந்த எல்லாருக்குமே இந்த நேரத்தில் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க குடும்பத்துக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்குமே கஷ்டம் வருங்க. கஷ்டம்ன்றது இப்போ சென்னையில் ஃப்ளட்டு வந்த போது, மழை பெய்யும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் சாப்பாடெலாம் கொடுத்தோம். ஸோ அது வரும், அது தடுக்க முடியாது. நேச்சரை நம்ம யாராலையும் தடுக்க முடியாது. வேறு எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம எதிர்த்து நிற்கலாம். இந்த நேச்சர்ன்னும் போது அது இயற்கை, அது வந்து நம்ம யாராலையும் தடுக்க முடியாது. இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய வரும். அதை எதிர்த்து தாண்டி நம்ம போகிறதுல தான் நம்ம வாழ்க்கை இருக்குது. ஸோ அதை சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த தமிழகத்தில் இவ்வளோ அரசியல் கட்சி இருந்தும் வேறு ஸ்டேட்டுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எவனாச்சும் குரல் கொடுத்தாங்களா? எத்தனை கட்சிங்க அந்த தெருமுனை கூட்டம், அப்புறம் கொடியை பிடிச்சிட்டு சுற்றுறாங்க, அதுக்கு போகிறேன் இதுக்கு போகிறேன், மாநாடு அது இதுன்னு எதேதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் யாருன்னா வெளியே வந்து பார்த்தீங்களா இந்த இந்த டைமில்? நான் தமிழக வெற்றி கழகம் லாக்டவுன்லேயே நான் பார்த்தேன். தமிழக வெற்றி கழகம் நம்ம மக்கள் இயக்கமாக இருக்கும்போது அவ்வளோ நிர்வாகிங்க வேலை செஞ்சு மாஸ்க்கை கட்டி இறங்கி வேலை செஞ்சவங்க நம்ம பசங்க. ஸோ இதை பார்க்கும்போது இந்த வீடியோ பண்ணும்போது நிஜமான மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் நிறைய தமிழக வெற்றி கழகத்தோட அப்டேட்ஸ் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. நண்பர் ஒருத்தர் நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தார், ப்ரோ டெய்லி வீடியோ போடுங்க ப்ரோ, எனக்கும் ஆசை தான், நிறைய விஷயங்கள் நிறைய கண்டென்ட் நம்மக்கிட்ட வந்துகிட்டே இருக்குது, நம்ம தோழர்கள் பண்ணுற விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லணும்னு தான். ஆனால் நம்ம இருக்கிற ஒர்க்கும் ஸோ அந்த டைமில் நம்ம எப்போ பிரேக்கில் இருக்கோம் அந்த மாதிரி டைமில் தான் வீடியோஸ் பண்ண முடியுது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் வாரத்தில் ஒரு மூணு வீடியோவோ இல்லை டெய்லி ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு அடுத்தது வீடியோ பண்ணுறதுக்கான ஒரு எனர்ஜி வரும். ஆல்மோஸ்ட் அறுபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துச்சு. நம்ம எதிர் கூட பார்க்கல, எதிர்பார்க்காத அளவு வந்தது. கூடிய விரைவில் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம தொடரோம், அதுக்கான செலிப்ரேஷன் நம்ம நடத்துகிறோம்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய வீடியோஸ் சந்திப்போங்க. ஸ்டார்டா டேக் கேர், பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
எதிர்கால தமிழகத்தின் மிகப்பெரிய வெற்றி கழகமாக மாறக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் எங்கள் தளபதி அன்பு அண்ணன் அவர்களின் உத்தரவின்படியும், எங்களை எல்லாம் வழி நடத்தும் எங்கள் வழிகாட்டி மாநில பொதுச் செயலாளர் ஆனந்தண்ணன் அவர்களின் அறிவுறுத்தலின் ஆலோசனையின்படியும் நமது அண்டை மாநிலமான கேரளாவில் அனைவரும் வருந்தத்தக்க ஒரு துயரமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. நிலச்சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டருக்கு உட்பட்ட கிராமங்கள் வந்து அந்த நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டு பல ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறத செய்தி கேட்டு எல்லாருமே வருத்தமும் வேதனையும் அடைஞ்சோம். அவர்களுக்கு உதவும் பொருட்டு நமது வெற்றி கழகம் சார்பாக நம்மால் முடிந்த நலத்திட்ட உதவிகளை செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தலைமையிலிருந்து அறிவுறுத்தப்பட்டது. அதன்படி அனைவரின் ஒத்துழைப்பு ஒத்துழைப்பினோடு எங்களுக்கு நேற்று தான் இந்த அறிவிப்பு வந்தது. இன்று காலை சுமார் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் மதிப்புள்ள பொருட்களை அந்த நமது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனுப்ப நம் அனுப்ப கோவை தெற்கு மாவட்ட தலைமை தயார்படுத்தியுள்ளது. அதாவது எப்படி எப்படி சொல்கிறதுனா, எங்கள் தளபதி வந்து ஒரு சின்ன விஷயம் சொன்னாலும் அதை உடனுக்குடனே செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து எங்கள் கோவை தெற்கு மாவட்ட தலைமைக்கு இருக்குது. அதை நிரூபிக்கும் வகையில் தான் நேற்று காலையில் எட்டு மணிக்கு வந்த தகவல் இன்றைக்கி காலையில் ஏழு மணிக்குள்ளே சுமார் ரெண்டு லட்சம் பொருள் தயார் பண்ணியிருக்கோம். பொருள் அப்படிங்கும்போது வெறும் பிஸ்கெட்டோ அல்லது வாட்டர் பாட்டிலோ அந்த மாதிரி பொருள் இல்லாமல் அவங்களோட அன்றாட தேவைகளுக்கான அவங்களோட துணிமணிகள், காலணிகள், ப்ளஸ் வந்து அவங்களோட வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்கான உபகரணங்கள், அந்த மாதிரி பொருட்கள் ரொம்ப அத்தியாவசியமான பொருட்களும் அவங்களுக்கு வந்து நாங்கள் தயார்படுத்தியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்த தெற்கு மாவட்ட சொந்தங்கள், தளபதியோட சொந்தங்கள், தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் அனைவருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த விஷயத்த ஒரே நாளில் இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ண பண்ண எங்களுக்கு உறுதுணையாக இருந்த இளைஞரணி தலைவர் பாபு அவர்களுக்கும், தொண்டரணி தலைவர் கிரீஷ் அவர்களுக்கும், அதே போல் தொண்ணூற்றி ஐந்தாவது வார்டு எங்களுடைய தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் ஹபீப், சம்னாஸ் சம்னாஸ் நசீர், சஃபீக், அசார் போன்ற மற்றும் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க பேர் சொல்லலை, பட் அவங்க எல்லாருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது போல் இனி எதிர்வரும் காலங்களில் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.